அந்த ஊட்டன்னு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா ஒரு பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேணாம் ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்துருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்கோம்ல இங்கே போக கேட்டு ஊருக்கு ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்யக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சுக்கிதான் நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன் எங்கே இருக்கே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கத்துறான் அதில் ஊற்றி சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாது அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது இந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குது அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில்தான் தனசனை உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது போகணும்ல ஏன்னா எங்கே கிடந்து கத்துனா எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தன் இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்கள சேர்ந்து வாழ்கிறேன் உங்கள் கூட அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீராஜீவம்மெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறை அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுகா பண்ணிக்கிட்டு நான் இது அரசியல்லாம் பேசல விரும்புகிறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு இருந்து இந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டேன்னா அணிலுக்கு கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்கே அவனுக்கு என்ன வேணாம் அங்கே அவன் அங்கே போகிறான் அவங்க யாரு எங்க இருந்து அமெரிக்கா வந்து வந்திருக்கான் மாரி ராஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கிறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் அவரே என்ன தெரியும் அவர் எல்லாம் கேட்டு விட்டாரு அவரு பத்திரிக்கையாரு கேட்கிறாரு அவர் போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னாக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பாத்துக்கிட்டா இருக்கோம்ல இங்கே போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே நாள் இல்லைப்ப மழை பெய்ஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காடாங்க எப்படி நீச்சலில் போய் என்னத்தை தரப்போ நாங்களாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்டில் அந்தளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா தான் உண்மையிலேயே அந்த பேர் ராஜ்யம் எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டாருங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கோங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கைனா கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்க ஆபிஸ் ஆபீஸ் வாட்சில் கொண்டாந்து ஊட்டினாரு அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சபடியே அவ்வளவு உயரமா நிக்குது அதுல ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தா மாநகராட்சி வந்து அன்னை இதை வெட்டலாமா அண்ணாவோ என்னைய வெட்டு இதையே வெட்டுற அது நல்லா தலை போயிட்டு இருக்கு மேல ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன்ட்டேன் நல்லா இருக்கு அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் போகிறா போகிற போலாம் பிறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பறப்போனத இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யக்கு சொன்னேன் அதனால உங்களை சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்விய போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில ஒன்றா ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க இல்ல பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க கொண்டு போட்டுருக்கோம் அதை செய்யு மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வரத்தான் அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் நல்லா இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஆஸ்பியில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு எடுப்போகுது ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் நன்றி தன்னுடைய அனுபவின் சிறப்பான அன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மகேஷ் தனசேகர் எல்லாருமே அவங்கவுங்க பேரில் ஒரு ஒரு மரம் வச்சிருக்கிறோம் வடிவேலு சார் வந்து அவர் மரத்தை நடுவார் பூலகின் சுந்தரராஜன் அவர் மரத்தை நடுவார் அது மாதிரி ஒரு நாற்பத்தி மூணு ம மரங்கள் பகுதி செயலாளர்கள் பேரில் பகுதி மாவட்ட நிர்வாகிகள் பேரில் இருக்கு எல்லாரும் அந்த அந்த மரத்தாண்டை போயிருங்க